வணக்கம். ஒரு குறுமுட்டை நடிகர் மாநாடு நடத்தினாரு, கட்சி துவங்கினாரு, எல்லாம் பண்ணாரு. இப்ப எங்க இருக்கான்னு தெரியாது. எங்க போனார்? தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது. அதுல முக்கியமான பிரச்சனை வெளிவந்த பிரச்சனை, அரசு டாக்டர் கத்தி குத்து, அடுத்தது கஸ்தூரிக்கு காப்பு. இதை பத்தி கருத்தே சொல்லல இந்த மேப்பு. மேப்பு எங்க மேயுதுன்னு தெரியல. உனக்கு எதுக்கு அரசியல் கட்சி? நாங்கெல்லாம் மக்களுக்காக போராடுறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம், தமிழர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். நீ வந்து அதெல்லாம் கெடுக்காத. வேணா எங்க கொள்கையை ஏத்துக்க. மக்களுக்கு தேவை என்னவோ அதை பார்க்கணும். திடீர்னு வர்றது, கையில காசு இருக்குங்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை போடுறது, ஒரு மாநாட்டை போடுறது, அப்புறம் போய் எவன்கிட்டயாவது ஒரு 10 சீட்டு கொடு, 20 சீட்டு கொடுன்னு பேரம் பேசுறது, இது வேணாம். இந்த அரசியல் வியாதி வேணாம். கொள்கையை உருவாக்கு. இந்த கொள்கை நீங்க என்ன கொள்கை இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க? எந்த கொள்கையும் கொடுக்கல. கேட்டா அம்பேத்கர், பெரியார், ஆ ஊம்ப, அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். புதுசா ஏதாவது செய்யா, முழுசா வா, இல்லைன்னா வராது. இந்த கமலஹாசன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் என்ன ஆனார்? இதே நிலைமை உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.